அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பார்கள். என்ன பொருள் இதற்கு? மனம் உள்ளே என்ன எண்ணுகிறது என்பதை முகம் காட்டும். கடுத்தது பளிங்கு போல் அடுத்தது காட்டும். என்ன இருக்கிறது என்பதை பளிங்கு காட்டுவது போல முகம் காட்டிவிடும் என்று வள்ளுவரும் சொல்லுகிறார். அப்படி முகம் பார்த்து ஒருவரினுடைய உணர்வுகளை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இதையே ஒரு கலையாக அறிவியலாக பயின்றவர்கள் அதனை ஃபேஸ் ரீடிங் என்று சொல்லுவார்கள். முகத்தை படிப்பது, நூலை படிப்பது நாம் அறிவோம். ஒருவரின் முகத்தை படிப்பது, அவர் கோபமாக இருக்கிறாரா, மகிழ்ச்சியாக இருக்கிறாரா, கலகலப்பான ஒரு மனநிலையில் இருக்கிறாரா என்பதையெல்லாம் அவர் முகத்தை பார்க்கிற போது நமக்கு தெரியும். இதுதான் பொதுவாக எல்லோருக்கும் உள்ள ஒரு செய்தி. ஆனால் எல்லோரையும் முகத்தை பார்த்து நாம் கண்டறிந்து விட முடியாது. சிலருடைய முகம் எந்த உணர்வுகளையும் காட்டாது. அவர் மகிழ்ச்சியாக இருக்கிறாரா, கோபமாக இருக்கிறாரா தெரியாது. நாம் ஒன்றை சொல்லுகிற போது அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார், அதை அவர் உள்வாங்கிக் கொள்கிறாரா இல்லை அவர் கேட்டுக்கொள்ளவே இல்லையா தெரியாது. இதனால் அவருக்கு கோபம் வருகிறதா அதுவும் நமக்கு தெரியாது. இப்படி முகத்தில் தன் உணர்ச்சிகளையே காட்டிக்கொள்ளாதவர்கள், அவர்களின் அகத்தின் அழகு முகத்தில் தெரியவே தெரியாது. அதற்கு என்ன காரணம், எப்படி அவர்களால் இருக்க முடிகிறது என்றால் ஒன்றை கவனத்தில் வைத்து கொள்ள வேண்டும். அவர்களால் அது எப்படி முடிகிறது என்பது ஒரு புறம் இருக்க, அப்படிப்பட்டவர்களிடம் நாம் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சட்டென்று கோபப்பட்டு பேசிவிடுகிறவர்கள் இருக்கிறார்களே, அது வெறும் முன்கோபம். இந்த அலை அடித்து மறுபடியும் ஓய்ந்து விடுவது போல அப்படி முன்கோபிகள் கோபப்படுவார்கள். ஆனாலும் அவர்களுக்கு உள்ளே எதுவும் இருக்காது. கோபம் வந்தாலும் வெளிப்படுத்தி விடுவார்கள், மகிழ்ச்சி வந்தாலும் வெளிப்படுத்தி விடுவார்கள். சிலர் சிரிப்பதை கூட சத்தமிட்டுத்தான் சிரிப்பார்கள். எல்லாவற்றையும் வெளிப்படையாக செய்வது என்பது அவர்களுக்கு நல்லதா இல்லையா என்பதல்ல, எதிரே இருக்கிறவர்களுக்கு அவர்களுக்கு அவர்களால் ஆபத்து வராது. ஆனால் எந்த ஒரு முகக்குறிப்பையும் காட்டாமல், கோபத்தையும் வெளிக்காட்டி கொள்ளாமல், மகிழ்ச்சியையும் காட்டிக்கொள்ளாமல் அமைதியாக இருக்கிறார்களே, அமைதியாக இருக்கிற எல்லோரும் நல்லவர்கள் என்று கருதிவிடக்கூடாது. அமைதியாக இருப்பது நல்ல குணம்தான், நிதானமாக இருப்பது நல்ல குணம்தான். ஆனால் மிக மிக கொடியவர்களும் கூட அப்படி அமைதியாக இருக்க வாய்ப்பு உண்டு. எனவே தங்களினுடைய அகத்தின் எண்ணங்களை முகத்தில் காட்டாதவர்களிடம் மிக கவனமாக இருக்க வேண்டும். அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் அல்லது நாம் சொல்லுவதை ஏற்கிறார்கள் என்று கருதி எல்லாவற்றையும் மளமளவென்று சொல்லிவிடவும் கூடாது. ஆகையினால் பலரும் என்ன கருதுவார்கள் என்றால், அந்த மனுஷன் கோபக்காரன், எனவே அவனை நெருங்காதே என்பார்கள்.
கோபக்காரனாய் இருக்கிறவனை நெருங்கலாம், அல்லது ஒரு துள்ளலோடு எப்போதும் பேசுகிறவனை நம்பலாம். எதற்கும் எந்த உணர்ச்சியையும் வெளியில் காட்டாமல் அமைதியாக எல்லாவற்றையும் கேட்டுக்கொள்ளுகிற, ஒரு மிகப்பெரிய துயரம் வந்தாலும் இயல்பாக இருக்கிற, மிகப்பெரிய மகிழ்ச்சி வந்தாலும் அதே இயல்பு நிலையில் இருக்கிற ஒரு மனிதன் மிக ஆழமான சிந்தனை உள்ளவன் என்று பொருள். அவனுடைய மனம் பக்குவப்பட்ட மனமாக இருக்கும். அவனால் மற்றவர்களுக்கு நன்மையும் செய்ய முடியும், தீமையும் செய்ய முடியும். எனவே அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பதுதான் இயற்கையானது. எப்போதும் விதி பொதுவானது, விதிவிலக்குகள் தனியானவை. எல்லாவற்றுக்கும் விதிவிலக்குகள் உண்டு. எங்கேயெல்லாம் விதி இருக்கிறதோ அங்கேயெல்லாம் விதிவிலக்குகள் வந்தே தீரும். விதிவிலக்குகளே கூடாது என்றால் விதியே கூடாது என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு விளையாட்டில் கூட இதற்குள் தான் விளையாட வேண்டும் என்கிற போது அதை மீறி வெளியில் போய் விளையாடுகிற இயற்கை உண்டு. நாம் பார்க்கலாம். ஆறுகளுக்கு ஏன் நாம் கரைகளை அமைத்திருக்கிறோம்? ஆறுகளின் இயல்பு கரை மீறி ஓடுவதுதான். இரண்டு கரைகளுக்குள் ஓடிக்கொண்டே இருப்பது எந்த ஒரு ஆற்றுக்கும் இயல்பானதல்ல. வேறு வழியில்லாமல் கரைகளுக்குள் ஓடுகிறதே தவிர அது பரந்துபட்டு தன் இயல்புக்கு ஓடுவது என்பதுதான் உலகத்தில் உரியது. எனவே அப்படிப்பட்ட அந்த உணர்வுகள் தங்களினுடைய கரைகளே இல்லாத போது எல்லா திசைகளிலும் பரவுவதும் ஓடுவதும் தான் இயற்கை. ஆனால் அவற்றுக்கு தாங்களே கரைகளை கட்டிக்கொண்டு தாங்களே மிக நிதானமாக கவனமாக இருக்கிறவர்கள் நல்லவர்களாக இருந்தால் பல நன்மைகள் விளையும், தீயவர்களாக இருந்தால் பல ஆபத்துகள் உருவாகும்.